வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்காங்க. அவனோட பிளான் இப்போதைக்கு எப்படியாவது நம்ம கௌதமோட சோழியை முடிக்கணும், அதுக்கு எப்படி வேணாலும் டார்கெட் பண்ணலாம், கௌதமா எங்க அடிச்சா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இலக்கியாவை யோசிக்க விடக்கூடாது, இலக்கியா யோசிக்காம இருக்கணும், அவங்க வீட்டுல ஏதாவது ஒண்ணு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா யோசிச்சுக்கிற போது சரி ஓகே இலக்கியாவோட தம்பியை கடத்திட்டு அதுக்கப்புறம் எல்லாமே தலைகீழ மாறுறோம். இலக்கியாவோட தம்பியை கடத்துறா, அவன் இலக்கியாவோட தம்பி இருந்து என் அக்கா வந்தா வச்சுக்கோ, மாமா வந்தா வச்சுக்கோ, நான் அழுதா கும்மா கொடுத்து கொடுத்துருவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல அதிர்ச்சியில உறைஞ்சு போயிடுறாங்க. உடனே பக்கம் பல்லான்னு ஒரு அடி விடுறாங்க. உடனே அவன் கையை வச்சுன்னு ஒரு பக்கம் எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்க, இதெல்லாம் ரொம்பவே தப்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டேய் இதெல்லாம் என்கிட்ட இந்த கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லாத, உங்க அக்காவுக்கு போன் பண்றோம், உங்க அக்கா கிட்ட பேசிக்கோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்க உடனே ஷாக்ல ஒரு பக்கம் ஆடி போயிடுறாங்க, அசந்து போயிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம எதுவுமே பேச முடியாதா சாமி அப்படின்ற நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. இதுக்கப்புறம் இன்னும் என்னென்ன பண்ண போறாங்க, என்னென்ன அசம்பாவிதம் இதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுமையா பொறுத்து வந்து பார்த்தா தாங்க தெரிய போகுது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம தாட்சாயினி இருக்காங்க. அவங்க வந்து எஸ்எஸ்கேவுக்கு போன் பண்றாங்க. என்னங்க எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்களா, அந்த கௌதம் அழிக்கிறதுக்கான ஆரம்ப ஆட்டம் அடிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எல்லாமே பக்காவா இருக்கு, ஸ்கெட்ச் போட்டு அடிக்கிறது மட்டும் தான் பாக்கி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். இந்த விஷயம் எல்லாமே நம்ம அஞ்சலிக்கு தெரியல. அஞ்சலி வந்து நம்ம இலக்கியா கிட்ட எல்லாமே வளர்றாங்க. ஏன்னா இலக்கியா வந்து நான் ஆப்வியஸ்மா போட்டு தள்ளுருவேன்னு சொல்லிட்டு மிரட்டின்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்துல உண்மையா சொன்னா இலக்கியா கிட்ட இருந்து நம்ம அஞ்சலி காப்பாற்றப்படுவா, இல்லைன்னா அந்த வீட்டை விட்டு துரத்தப்படுவா. அதுக்கப்புறம் எஸ்எஸ்கே என்ன அவரை கோட்டைன்னு கூட கண்டுக்க மாட்டானே. எஸ்எஸ்கேக்கு இப்போதைக்கு இலக்கியா ஒரு கருப்பு ஆடு, அந்த ஆட்டை வச்சு என்னென்ன பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணின்னு இருக்காங்க. இந்த விஷயம் நம்ம அஞ்சலிக்கும் நல்லாவே தெரியும். இதை நாம தான் எப்படியாவது ஸ்கெட்ச் போட்டு கரெக்டா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வரா. அதே மாதிரி கரெக்டா அங்க எல்லாத்தையும் வளர்றா. அந்த பிளானே ஒரு பக்கம் தடுத்து நிறுத்திடுறாங்க. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நம்பிக்கையோட இருக்கேன். ஆனா என்னென்ன நடக்குன்னு சொல்லிட்டு யாருக்கு தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். உடனே நம்ம இலக்கியாவுக்கு ஃபோன் போதுங்க. இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணதான் அவன் கரெக்டா தம்பி பண்ணதான், நீ எதுக்கும் கவலைப்படாதக்கா, எனக்கு என்னமே ஆகாது, நீயும் மாமா சந்தோஷமா இருந்தா எனக்கு அது போதும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன் பேச உடனே டேய் நீ எதுக்குடா பயப்படுறா, உங்க மாமா இருக்காரா, உங்க மாமா நினைச்சா அவ்வளவுதான், எல்லாரும் அப்படியே சும்மா அடிச்சு துவம்சம் பண்றாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே என்ன இலக்கியா ரொம்பவே கான்பிடண்டா பேசுறா, நீ என்னதான் பேசினாலும் எவர் தான் பேசினாலும் இங்கெல்லாம் ஒரு பருப்பும் வேகாது, ஏ கௌதம்னா சும்மா நினைச்சா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கேட்க உடனே எஸ்எஸ்கே வந்து டேய் நான் எஸ்எஸ்கேடா, உன்ன மாதிரி எத்தனை பேர் அடிச்சு மிதிச்சு உதச்சு இந்த இடத்துக்கு வந்துக்கிறேன் தெரியுமா, சாதாரணமா இந்த இடத்துக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சு டைலாக் தான் விட்டுன்னு இருக்காரு. இதெல்லாம் கேட்கும் போது ஒரு பக்கம் நல்லா தான் இருக்கு. ஆனா இருந்தாலும் இதுக்கப்புறமும் இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்கணும், நிறைய விஷயங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தீவிரமா போயின்னு இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதெல்லாம் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு யாராலையும் அவ்வளவு சீக்கிரம் நம்ம ஜானகியை மீட் பண்றாங்க. ரெண்டு பேரும் அப்படியே சும்மா கலந்துரையாடல இறங்குறாங்க. நம்ம ரேவதி ஃபர்ஸ்ட் பயந்து பார்த்து ஓடிடுறாங்க, எங்கடா வீட்டுக்கு இழுத்துன்னு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஜானகி பார்த்து கையை பிடிச்சி இழுத்துன்னு வராங்க. இதுக்கு மேல வீட்டை விட்டு போனா மாவள உன்னை அவ்வளவுதான் அப்படியே சும்மா செஞ்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எதுக்கு இப்ப ரொம்பவே அக்கறகரமா நடிக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் டி, நீ என் ஃப்ரெண்டு டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அப்படியே சும்மா மனசுக்குள்ள இருக்க ஆதங்கம்லாம் எடுத்து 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 கொட்டுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு எவ்வளவு சந்தோஷமா அடடடடா இந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெண்டு, இந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வேற லெவல்னே சொல்லிட்டு சொல்லலாங்க. ஆனா அந்த அளவுக்கு போயின்னு இருக்கு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.